அருமை. அடுத்த கன்னியா லக்னக்காரர்கள் ராசி.
கன்னி கன்னியாலக்கணம். க அந்த கடமை தவறாத மனிதர்களை காயப்படுத்தாமல் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடியது எதுனா கன்னி. அந்த சின்சியாரிட்டி ஒர்க்கர். சனி பகவான் இவங்களுக்கு யோகாதிபதி, பஞ்சமாதிபதி. அவர் போய் சப்தமத்தில் வர்றார், லக்கணத்தையும் பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார், பாகிஸ்தானத்தை பார்க்குறார்.
ஆமாம்.
சரி, படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ கன்னியாலக்கணத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சனி ரொம்ப சப்போர்ட்டாக தான் இருப்பார்.
ம்.
ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார். முடியாது அப்படின்ற பையனை கூட லாஸ்ட் எக்ஸாம் என்ன தோத்துருவே அப்படின்றவனை கூட எழுத வச்சு பாஸ் பண்ணி கொண்டு வந்துடுவார் அவர். சனி பகவான் லாஸ்ட் மினிட்ல தான் செய்வார், அது வரைக்கும் நம்பிக்கை இருக்காது. அதே இடத்துல கன்னியாலக்கணத்துக்காரனுக்கு ஒன்பதாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்கும்போது இந்த கன்னியில் பிறந்தவர்கள் தன்னுடைய தாய் தந்தையருடைய நலன் கருத வேண்டிய அவசியமான பீரியடி தான்.
ஓகே, அவங்கள நல்லா
அப்பா அம்மாவை வந்து அப்பா அம்மாவுடைய தேவைகளை வந்து கரெக்டாக இது பண்ணிக்கணும்.
ம்
இப்போ சனி ஏழில் வந்திருக்காரே, கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அதுக்கு அவர் தடையே பண்ண மாட்டார்.
தாராளமாக
அப்போ அஞ்சு கூட ஒரு ஏழில் போய் உட்காந்துருக்காரு, கன்னியாலக்கணத்துக்கு இது வரைக்கும் நான் காதலிக்கலை அப்படின்னா சரி, ஒரு கருவாட்டு பிள்ளையாவது இவனுக்கு கிடைச்சிரும். சரியா? ஏதாவது ஒரு பிள்ளை இவனுக்கு வந்து இவனுக்கு பிரியமான பிள்ளை வந்து இந்த சனி பகவான் வந்து கொடுப்பார்.
கொடுத்துருவாரு.
அப்படி ஒரு அதை விட இப்படி சொல்லலாம். இப்போ கன்னியாலக்கணத்துக்காரன் கல்யாணம் பண்ண போகிறான், கல்யாண வயசு, இவங்கள்ட்ட கொஞ்சம் வசதி இருக்குது. ஆனால் ஏழில் சனி உட்காந்துருக்கு, இல்லாத வீட்டு பிள்ளை, இவங்களோட வசதி குறைவான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், இந்த பாக்கியஸ்தானமும் சுகஸ்தானமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இங்கிட்டு யோகம், வீடு வாசல் வண்டி வாகனம், இங்கிட்டு நிறை செல்வம் எல்லாத்தையும் கொடுத்துரும், செல்வ செழிப்பை கொடுக்கும். இது சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்று. இதில் என்ன அப்படின்னா, அட்டமாதிபதி செவ்வாய் இங்கே கன்னிக்கு வருவார்.
ம்.
ஆறு கூடையவர் சனி, எட்டு கூடையவர் செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் சேரு அந்த பார்க்கக்கூடிய காலம் இருக்குல்லையா, ரெண்டரை மாதம் இவங்க கையை காலை கெட்டி வச்சுக்கிறது நல்லது. எங்கேயாவது ஒரு ஒம்பளை போய் மாட்டிக்கிடுவாங்க.
ம்.
ஆமாம், இவர் எட்டு கூடையவர், அவர் ஆறு கூடையவர். அதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, ஜஸ்ட்டு ஒரு அப்டாமல் பெயின், லைட்டாக ஒரு உடம்பு வலியில் அடிவயிறு வலிக்கு அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் இந்த சனி செவ்வாய் என்ன செய்யும்னா, அங்கே ஒன்றுமே இருக்காது. ஒரு மெடிசன், ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். தூக்கி போட்டு ஸ்ட்ரெச்சரில் போட்டு ஒரு கிழிச்சு விட்டுரும், ஆப்ரேஷன் பண்ணி விட்டுரும் சனி செவ்வாய்.
ஆப்ரேஷன் பண்ற மாதிரி.
அப்போ ஒரு இது இருந்தால் பல முறைக்கு ஒரு முறை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் ஆப்ரேஷன் பண்ணுறது பெஸ்ட்டு. மஸ்ட்டாக இருந்தால் செஞ்சுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம். கண்டிப்பாக.
சரியா? இப்போ நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கணும் வாங்கிக்கலாம். பழைய வீட்டை இடித்து கட்டணும் அப்படின்னா கட்டிக்கலாம். இடங்கடம் வாங்கணும், இன் ஃபியூச்சருக்கு தேவையான ஒரு இடம் வாங்கி போடலான்னு நினைக்கிறேன், போடு. ஆனால் சனி பகவான் ஏழில் உட்காந்து கெடுதல்லாம் நம்ம இவன் சொல்லுவான், கண்டச்சனி ஏழில் சனி வந்தாச்சு கண்ட சனி தான் சொல்லுவான், ஒன்றும் செய்யாது.
ஆ.
சந்திரன் ஏற்கனவே கன்னியால கலந்து பதினொன்று கூடியவர் தான். அப்போ லாபாதிபதியை பஞ்சமாதிபதி பார்க்கிறார்.
இப்போ பிறப்பு ஜாதகத்துல கன்னிலேயே சனி பகவான் இருக்கிறவங்களுக்கு சனி சனியே பார்க்குங்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும் இல்லையா?
ஆமாம், சனி சனியை பார்த்தாலும் சரி கெடுதல் இல்லையில.
செய்ய மாட்டார், நல்லதுதான் செய்வார்.
ஆ சனி இங்கே பாருங்க, சனி லக்கணத்தில் இருந்தால் இவன் ஒரு பத்து நிமிஷம் கலகலப்பாக பேசுகிறான் அப்படின்னு நம்பி மட்டும் அவன்கிட்ட பேசிடக்கூடாது. கொஞ்ச நேரத்தில் அவனே நம்மோட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அந்த கண்ணியில் சனி இருக்கிறவன். ஓ அவனே பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலகலப்பாக இருப்பான், ஆறாறு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுவான். அவன் ஒரு வம்பே. அப்போ அவன்கிட்ட போய் நம்ம போய் இது பண்ணக்கூடாது. ஆனால் சனிக்கு சனி பார்க்கும்போது எப்போ அப்படின்னா ஏழரை சனியை விட, இந்த ஏழரை சனி நம்ம பேசுகிறத விட சனிக்கு சனி பன்னெண்டில் சனி சனியோடு சேரும்போது சனிக்கு சனி இரண்டில் வருது பார்த்தீங்களா, இதுதான் ஏழரையோட கொடுமையானது. இப்போ மீனத்தில் சனி இருக்கிறவங்க பூரா ஜென்ம சனி மாதிரி தான், மேசத்தில் சனி இருக்கிறவங்க பூரா விரைய சனி தான். இனி ரிஷபத்துக்கு அது வந்தால் தான் அது
ஆமா,
இதாகும், பா ஆமாம் மாறும்.
மாறும்.
அப்போ இந்த இடத்துல சனிக்கு சனி பார்த்தா சனிக்கு சனி ஏழில், இது பன்னெண்டாம் இடம், இது ஆறாம் இடம், ஆறு பன்னெண்டு. அப்போ இவனை பாடுபட வச்சிரும், புதிய முயற்சியை கொடுக்கும், புது முயற்சி இவங்க பண்ணுவாங்க. அதில் வந்து கஷ்டப்பட்டு ஒரு கொப்பை பிடிச்சி ஏறிடுவான். அப்போ விடாது, நல்லது தான் செய்யும். அதனால் கன்னியா லக்கணம் கன்னியா ராசிக்கு கண்டச்சனி அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை. எந்த கோவில் வழிபாடு செஞ்சுக்கலாம்?
இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்பயுமே அம்பாள் வழிபாடு ரொம்ப விசேஷம். அம்பாள் வழிபாடு அது ஆமாம், ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பிகா, இவங்கெல்லாம், அது காமாட்சி, இதெல்லாம் ரொம்ப விசேஷம்.
குறிப்பிட்டு ஏதாவது அம்பாள் இருக்காங்களா? ராஜ ம்
ஆனால் அதை விட என்ன அப்படின்னா ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய அம்மையப்பர் இருக்காங்க இல்லையா, அந்த ரிஷப வாகன வழிபாடு இருக்குல்ல, அது இவங்களுக்கு ரொம்ப உகந்தது.
ஆமா
இதை இதை காலத்துக்கும் இவங்க செய்ய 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 இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன அது ஒன்றே இவங்களுக்கு நல்லா ரொம்ப சுபிட்சத்தை கொடுத்துரும். ஸோ சனிப்பெயர்ச்சியினுடைய தத்துவம் இவங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் இல்லை. ஏன்னா கேதுங்கிட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார்.
ஆமா, அவங்க இடத்துல இருந்து தள்ளி போயிடுவாங்க.
என்ன ஆமாம், பன்னெண்டாம் இடத்துக்கு ஆமாம், கன்னிக்கு அது ஒன்றும் பெருசாலாம் கெடுதல் பண்ணார்.
கேது பன்னெண்டுக்கு போயிடுவாங்க.
கன்னிக்கு அது வந்து யாரையும் கெடுத்ததில்லை.
கண்டிப்பாக.
ஆனால் அதனால் சிம்மக்கேது வரும்போது பன்னெண்டில் கேது, அது என்ன செய்யும், சிம்மத்தில் ஒன்றரை வருஷம் இருக்கும். சனி இவருக்கு நல்லது, பாதுகாப்பாக இருப்பார்.
ம்
இந்த பன்னெண்டில் கேது வந்தவுடனே தான் ஏதாவது ஒன்று இவங்களுக்கு பிரம்மாண்டமாக மிகைப்படுத்தி தெரிஞ்சு அதில் போய் இவங்க ஏமாறுவாங்க.
கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணும். இது எப்படி அப்படின்னா, சினிஃபீல்டில் இருக்காங்க, வெள்ள கலைத்துறையில் இருக்காங்க. இந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்றது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம், கேது அங்கே வரும். அப்போ என்ன செய்யும் அப்படின்னா ஒரு ஒரு காதல் அல்லது ஏதாவது ஒரு பழக்கத்தை கொடுக்கும், ஒரு நட்பு ரீதியான ஒரு காதலை கொடுக்கும். அதில் பெரிய ஏமாற்றத்தையும் கொடுக்கும்.
அதில் போய் மாட்டிக்கிடக்கூடாது, மாயையில் சிக்கிடக்கூடாது. ஆனால் திரைத்துறையில் இருக்கக்கூடியதில் வந்து இவங்க நல்ல இன்வால்மெண்ட்டாக உள்ளே போகிறாங்கன்னா அந்த கேது இவங்களுக்கு மிகைப்படுத்தி காட்டும், பிரபலியப்படுத்தி விட்டு போயிடும்.
நல்லா ம்
ஸோ இது ஒன்று தான் அதில் இருக்கக்கூடிய ட்ராபேக். அப்போ ஏழில் சனி இவர்களுக்கு நன்மைக்கு தான்.
நன்மை தான் செய்யும்.
ம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.